அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் ருத்ரா பேசுகிறேங்க. தொழில் பயிற்சி வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, இயற்கையான முறையில் பாத்திரம் கழுவக்கூடிய லிக்விடு தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஹெர்பல் இல்லை தான் நம்ம செய்ய போகிறோம். இதில் எந்த கெமிக்கலும் நம்ம சேர்த்த போகிறதில்ல. இதுக்கு தேவையான மிக முக்கியமான இரண்டு பொருட்கள் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, சீகக்காய் மற்றும் பூந்தி கொட்டை. சரிங்களா? ஒரு சிலர் சீகக்காய் போட மாட்டாங்க, ஆனால் நம்ம சீகக்காய் போட்டுருவோம். இந்த பூந்தி கொட்டையை நீங்கள் கொஞ்சம் நல்லா வெயில காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த சீகக்காயும் நல்லா வெயில காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பார்த்தீங்கன்னா இப்படி நல்லா உடையிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா உடஞ்சி வரணும். அந்த அளவுக்கு வெயில காய வச்சு எடுத்துக்கோங்க. பூந்தி கொட்டையை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, உள்ள இந்த மாதிரி தட்டிட்டு உள்ள கொட்டை இருக்கும். இந்த கொட்டையை இது வேண்டாம். இதை தான் நம்ம இந்த தோலை தான் நம்ம பயன்படுத்தணும். நம்ம எல்லாத்தையும் கொட்டையை தட்டி எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு தோலை மட்டும் நம்ம போட்டுக்கிட்டோம்னா போதும், நிறைய தேவைப்படாது. இது பார்த்தீங்கன்னா இந்த பூந்தி கொட்டையோட தோல் மட்டும் உங்களுக்கு நூற்றி ஐம்பது கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. சீகக்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் போதும். இந்த சீகக்காயை ஒன்றா ரெண்டா பொடிச்சு எடுத்துக்கிறேன். ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிடுவோம். நல்லா கொதிக்க விடணும். தண்ணி ஊற்றிட்டு பூந்தி கொட்டையை மட்டும் சொன்ன அளவில் போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த தண்ணி ஒன்று மழை தண்ணியாக இருக்கணும், இல்லைன்னா ஆர்ஓ தண்ணியாக இருக்கணும். நீங்கள் சாதாரண தண்ணியை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அது லைஃப் அந்த அளவுக்கு வராது. நீங்கள் அதை விற்பனைக்காக நீங்கள் கொண்டு போக முடியாது. சரிங்களா? உங்களோட சொந்த யூ உங்களோட சொந்த பயன்பாட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்த முடியும். நம்ம விற்பனைக்கு அப்படின்னு கொண்டு போகணும்னா நீங்கள் தண்ணி ரொம்ப சுத்தமாக இருக்கணும். சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியை தான் நீங்கள் பயன்படுத்தணும். இல்லைன்னா மழை நீராக இருந்தால் இன்னும் நல்லது. நான் சுத்திகரிக்கப்பட்ட ஆர்ஓ தண்ணி தான் நான் பயன்படுத்துகிறேன்.
கேஸ் அடுப்புல ஒரு சில வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனால நான் இண்டக்ஷன் ஸ்டவ்ல எடுத்து வச்சிருக்கேன். என்னோட அடுப்பு நல்லா கொதிக்க விடணும். இதுலயே இன்னொரு முறையும் இருக்கு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பூந்தி கொட்டையை இரவே ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில நீங்க எடுத்து இதே மாதிரி கொதிக்க விட்டு செய்யற முறையும் செய்யலாம். அப்படின்னு செஞ்சீங்கனாலும் நல்லா இருக்கும். எனக்கு நேர பற்றாக்குறைங்கிறதுனால நான் அப்படியே எடுத்து பயன்படுத்துறேன். ஊற வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதனுடைய தன்மைங்கிறது நல்லா நுரை வளம் கொஞ்சம் அதிகமாகவே வரும். பூந்தி கொட்டை வேஸ்ட் ஆகாது. இந்த இதுலயும் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். எந்த ஒரு பொருள் நம்ம எடுத்தாலும் அதனுடைய சக்கைகளோ கசடுகளோ இருக்கிற பட்சத்துல அது இன்னொரு விதத்துல எப்படி பயன்படுத்த முடியும், பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சு அதை சரியா பயன்படுத்திக்கிட்டோம்னா எதுவுமே வீணாகாது. சரிங்களா? நல்லா கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கு அப்புறம் இதுல இருந்து நம்ம அந்த பூந்தி கொட்டைகளை மட்டுமே கொஞ்சம் எடுத்துட்டு அதை மிக்சியில போட்டு கொஞ்சம் நல்லா அரைச்சு எடுத்துட்டு மறுபடியும் அடுத்து கொதிக்க விடணும். சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த பூந்தி கொட்டை தோலை மட்டும் நான் தனியா எடுத்துக்கிறேன். பார்த்து கொஞ்சம் கவனமா மெதுவாவே எடுங்க. நீங்க உங்களோட சொந்த பயன்பாட்டுக்குன்னா நீங்க அளவுகளை நீங்க முன்ன பின்ன வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா விற்பனைக்கு நீங்க கொண்டு போகையில கொஞ்சம் சொன்ன அளவுகள் அதே அளவுகளை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா நமக்கு அதிகமான வேலைகள் இல்லை. அதே சமயத்துல கெமிக்கல் அந்த மாதிரி எந்த பொருளும் இல்லை. மூலப்பொருட்களும் குறைவாகத்தான் நமக்கு இருக்கும். இதை பயன்படுத்தினவங்க வாங்குனாங்கன்னா இன்னும் தொடர்ந்து தான் வாங்குவாங்க. சரிங்களா? இதோட நானு என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா, வெட்டி வேர்ல செஞ்ச ஸ்க்ரப்பும் தேங்காய் நார் இருக்கு பார்த்தீங்களா, அதுல செஞ்ச ஸ்க்ரப்பும் ரெண்டுமே நம்ம கொடுத்துருவோம். அதாவது அந்த ரெண்டுல எது வேணுமோ அவங்க எடுத்துக்குவாங்க. தேங்காய் நார்ல செஞ்ச ஸ்க்ரப்பு சில நேரங்களில் நம்ம இலவசமாக தான் கொடுப்போம். மேக்சிமம் அப்படித்தான் நம்ம கொடுக்கறது. வெட்டி வேர்ல செய்யறது மட்டும் நம்ம விற்பனைக்காக வச்சிருவோம். இப்ப இந்த இதுல இதை மட்டும் கொடுக்காம அதையும் சேர்த்து நீங்க கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். இது உங்களோட சொந்த பயன்பாட்டுக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். விற்பனைக்கும் தாராளமா கொண்டு போகலாம். இந்த ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா அலர்ஜி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தோல்களை நல்லா போட்டு கொஞ்சம் நல்லாவே கொதிக்க வச்சிருக்கேன். அதை எடுத்திருக்கேன். அடுத்தது இந்த சீகக்காயை ஒன்றா ரெண்டாத்த நான் பவுடர் பண்ணியிருக்கேன். அதை நான் இந்த தண்ணிக்குள்ள கொட்டிடுறேன். மெதுவாக கொட்டுங்க, கையில பற்ற போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை நான் மிக்சியில் போட்டு ஒன்றா ரெண்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்க, இந்த பூந்தி கொட்டையை ஒன்றா ரெண்டா அரைச்சிருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா இப்படி தான் நொர நொறையா வரும். நல்லா பார்த்துக்குங்க, இப்படிதான் நொர நொறையா இருக்குங்க. ஒரு நாள் இரவு முழுவதுமே ஊறுச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும். நூற்றி ஐம்பது கிராம் பூந்தி கொட்டையை எடுத்து இந்த மாதிரி நம்ம அரைச்சு முதல்ல தண்ணியில கொதிக்க வச்சிருக்கோம். கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் அதை மட்டும் எடுத்து கொஞ்சம் நல்லாவே அரைச்சிடுறோம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதே தண்ணியில ஊற்றிடுறோம். பூந்தி கொட்டையை அரைக்கிறதுக்கு அளவா தண்ணி ஊற்றிக்கங்க. நிறைய சேர்த்தீங்கன்னா நொர நொறையா வந்துடும். மறுபடியும் ஒரு லிட்டர் அளவுக்கு நம்ம ஆர்ஓ தண்ணி ஊற்றுறோம், ஆர்ஓ வாட்டர். அப்போ ஆக மொத்தம் ரெண்டு லிட்டர் தண்ணி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Vetiver இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிட்டு அஞ்சுல இருந்து பத்து கிராம் அளவுக்கு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வேப்பிலை அஞ்சுல இருந்து பத்து கிராம் அளவுக்கு போட்டுக்கோங்க. இதை நீங்க ஒன்னா ரெண்டாவும் அரைச்சு போடலாம், இல்லை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வேப்பிலை அப்படியே நீங்க இலையாவும் போடலாம். அது உங்களோட விருப்பம் தான். நான் அப்படியே போடுறேன். இதுல Vetiver எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா வாசனைக்காக, வாசனைக்காகவும் சரி, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது நல்ல ஒரு அருமருந்தாகவும் இருக்கும். ஸ்கின் பிரச்சனை ஏதாவது இருக்குதுன்னா அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பையும் வராமல் பாதுகாக்கும். அதுக்காக நம்ம Vetiver சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக எலுமிச்சை இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு ரெண்டை போட்டுருங்க. அவ்வளோதான், வேற எந்த ஒரு பொருளும் நம்ம சேர்க்க போறதில்லை. இதை நல்லா கொதிக்க விடணும். நீங்கள் கிராமப்புறத்தில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் விறகடுப்பில் வைக்கலாம். விறகடுப்பில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா இன்னும் அதனுடைய இது நான் ரொம்ப நல்லா இருக்கும்.
நுரை அப்படித்தான் வரும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதை ஆற விட்டதுக்கப்புறம் வடிகட்டணும். சரிங்களா? வடிகட்டினதுக்கப்புறம் தான் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். அந்த நுரை இதெல்லாமே கொஞ்சம் நல்லாமே நகுந்து விட்டுட்டு நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டோம். இதை நல்லா ஆற வச்சிடணும். சரிங்களா? நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணணுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சது நல்லா ஆறிடுச்சு. இங்கே பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. சரியா? ஒன்றுக்கு இரண்டு முறை வடிகட்டிடலாம். இதையும் நீங்கள் வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். அதாவது இந்த இது வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இது ஒன்றா ரெண்டா மிக்சியில் அரைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த செம்பு பாத்திரம், பித்தளை பாத்திரம், வேறு பெரிய பெரிய பாத்திரங்கள், வேறு எந்த பாத்திரத்துக்கு வேணாலும் நீங்கள் கழுவுறதுக்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உரத்துக்கும் நீங்கள் இயற்கை உரத்துக்கும் இது தாராளமாக செடிகளுக்கு போடலாம். வடிகட்டியாச்சு. நீங்கள் இன்னும் ரெண்டு முறை மூணு முறை நீங்கள் வடிகட்டிக்கங்க. விற்பனைக்கு கொண்டு போகிற மாதிரி இருக்கிற பட்சத்தில் நல்லா வடிகட்டிடணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிட்ரிக் பயோ என்சைம். இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட இந்த நேச்சுரலாக தயார் பண்ண அந்த லிக்விடு சீக்கிரம் கெடாமல் இருக்கிறதுக்காக. ஒரு லிட்டர் அளவுக்கு பத்துலேருந்து பதினஞ்சு எம்எல் ஊற்றலாம். இப்போ ரெண்டு லிட்டர் அளவுக்கு இருக்குது. ஆனால் ரெண்டு லிட்டரில் ஒன்றே முக்கால் லிட்டர் அளவுக்கு தான் வரும். சரிங்களா? அப்போ நான் இருபத்தஞ்சு எம்எல் ஊற்றிக்கிறேன். கலக்கிக்குங்க. கலக்கிட்டு நம்ம அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, எசென்சியல் ஆயில் இல்லைன்னா பர்ஃப்யூம். நான் Vetiver பர்ஃப்யூம் தான் நான் ஊற்றிக்கிறேன். இது நான் தயார் பண்ணது. ஓகேங்களா? இது எங்களோட சொந்த இது. ஏன்னா எனக்கு விற்பனைக்காக நான் இதை நான் கொண்டு போகிறேன். விற்பனைக்காக கொண்டு போகும் பொழுது அந்த வாசனைங்கிறது இயற்கையான வாசனை இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா மக்களுக்கு அதிகம் விருப்பம் நல்லா இருக்கும். ஓகே, இதை நம்ம வாங்கலாம், பயன்படுத்தலாம், வாசனையும் நல்லா இருக்கு அப்படின்ட்டு.
நீங்கள் பர்ஃப்யூம் சேர்த்திக்கிறது உங்களோட அடிஷ்னல் தான். எசென்சியல் ஆயில் சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வாசனை வராது. பர்ஃப்யூம் சேர்த்திக்கிறதா பெஸ்ட்டு. பர்ஃப்யூம் சேர்த்திக்கிறதா இருந்துச்சுன்னா வாட்டர் பேஸில் இருக்கிறது வாங்கி பயன்படுத்திக்கோங்க. எந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம்னு கேட்டிங்கன்னா அஞ்சு எம்எல் போதுமானது. ரெண்டு லிட்டருக்கு சேர்த்தி ஒரு லிட்டரா இருந்துச்சுன்னா ரெண்டுல இருந்து மூணு எம்எல் போதும். சரிங்களா? நல்லா பர்ஃப்யூம் தரமானதை பார்த்து வாங்கிக்கோங்க, நல்லா வாசனை இருக்கக்கூடியது. கலக்கியாச்சு. அடுத்து பாட்டிலில் ஊற்றிடலாம். இதை விற்பனைக்கு நான் ஒரு லிட்டர் அளவுல தான் நான் கொண்டு போவேன். சரிங்களா? பயோ என்சைம் நம்ம கலக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா இதோட லைஃப் டைம்ங்கிறது உங்களுக்கு அதிகமாக வரும். இதுக்கு எக்ஸ்பைரி டேட்டுங்கிறதே எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். அஞ்சு வருஷம் கூட நீங்கள் வச்சு பயன்படுத்தலாம். ஆனால் நம்ம கலக்கக்கூடிய பயோ என்சைம் ரொம்ப தரமானதாக இருக்கணும். இந்த அளவுக்கு தான் நம்ம ஊற்றணும். சரிங்களா? மீதி ஏர்க்காக நம்ம இந்த இது விட்டுறணும். அதுக்கப்புறம் நல்லா ஏர் டைட்டாக இருக்கிறதுக்கு இன்னர் கேப் போட்டு தான் நம்ம க்ளோஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு லைஃப்ங்கிறது அதிகமாக வரும். நமக்கு தேவையான அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நம்ம இந்த எப்பவும் போல் நீங்கள் மற்ற ஜெல்லுலாம் எப்படி பாத்திரம் கழுவுறதுக்காக பயன்படுத்துறீங்களோ அது மாதிரி பயன்படுத்திக்கலாம். நான் இந்த அளவுக்கு தான் நாங்கள் விற்பனைக்காக கொண்டு போகிறோம். விற்பனைக்கு கொண்டு போகணும்னா எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் அவ்வளோ என்ன வரும்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன விலைக்கு விற்கலாம் அப்படின்ட்டு. இதுல செலவுங்கிறது உங்களுக்கு பெரிய செலவு இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு செய்முறைக்கு உண்டான செலவு, பேக்கிங் பாட்டிலோட செலவு எல்லாத்தையும் நீங்க கால்குலேட் பண்ணிட்டு நீங்க தாராளமா ஒரு நல்ல ஒரு விலை வச்சுக்கலாம். நீங்க பார்த்தீங்கன்னா இவ்வளவுதான் வந்திருக்குங்க. இதுக்கும் நான் காத்து போகாத அளவுக்கு இன்னர் கேப் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன்.
இந்த நுரை உங்களுக்கு கொஞ்ச நேரத்துல அடங்கிரும். நமக்கு பாத்திரம் கழுவக்கூடிய லிக்விட் தயாராகிடுச்சு. பயோ என்சைம் இதில் மிக்ஸ் பண்ணதுனால இதுக்கு லைஃப் டைம்ங்கிறது இல்லவே இல்லை, எக்ஸ்பைரி டேட்டுங்கிறதே இல்லை. நீங்கள் அஞ்சு வருஷம், ரெண்டு வருஷம், எத்தனை வருஷம் வேணாலும் நீங்கள் வச்சு பயன்படுத்தலாம். காற்று போகாமல் நீங்கள் மூடி வச்சுக்கணும். இது மட்டும்தான் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. இதை சொந்த தேவைக்காகவும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை விற்பனைக்காகவும் நீங்கள் கொண்டு போகிறதால தாராளமாக கொண்டு போகலாம். சரிங்களா? உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.